ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மல்லிகைப்பூவில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட யாரடி நீ மோகினின்னு ஒரு கதை வருது, நம்ம சேனலில் அதையும் பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஹே மல்லிகைப்பூ வச்சே வச்சே வாடுது, அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுது, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற. ஏய் பெரிய பொண்ணு, என்ன பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கு, உங்க வீட்டுக்காரர் நினச்சி பாடுறியோ? எல்லா பொண்ணுங்களும் அவங்க வீட்டுக்காரர் நினச்சி பாடுவாங்க, நான் மட்டும் தான் பாடுறேன்னா? கரெக்டு தான், கரெக்டு தான், எல்லாரும் பாடுவாங்க. மல்லிகைப்பூ பிடிக்காத பொண்ணுங்களே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மல்லிகைப்பூவில் அதிகமாக மருத்துவ குணம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க பார்க்கலாம் மல்லிகைப்பூவில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு. சொத்தப்பல்லு சரியாகிறதுக்கும், நம்ம உடம்பு வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிறதுக்கும், அப்புறம் பார்த்துட்டோம்னா நம்ம அதிகமாக கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி அது வந்து சரியாகிறதுக்கு, அப்புறம் நம்ம உடம்புல வந்து வெள்ளை வெள்ளை திட்டு திட்டா ஒரு நோய் மாதிரி வரும் பாருங்க, இது சரியாகிறதுக்கு வந்து மல்லிகைப்பூ வந்து என்ன எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 மல்லிகைப்பூவை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா சீக்கிரமாக இது சரியாயிடும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம உடம்புல கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம டெய்லியும் வந்துட்டு 2 மல்லிகைப்பூ சாப்பிட்டா கூட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். தலைவலி குணமாக்கும் மல்லிகைப்பூ எப்படி சொல்கிறேன்னா, நம்ம தலைவலி அதிகமாக இருந்துச்சுன்னா சும்மா கொஞ்சம் பூவை எடுத்து நல்லா கசக்கி நம்ம நெத்தியில் வந்து 10 மாதிரி போட்டோம்னா சீக்கிரமாக சரியாயிடும் தலைவலி. சில நேரத்தில் நம்மளுக்கு காயம் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, இல்லை வீக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா மல்லிகைப்பூவை வந்து அரைச்சி அந்த வீக்கத்து மேலேயோ இல்லை காயத்து மேலே தடவுனீங்கன்னா சீக்கிரமாக குணமாயிடும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெண்கள் வந்து மன அழுத்தம், உடல் சூடு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் பெண்கள் தினமும் வந்து மல்லிகைப்பூவை வந்து தலையில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். அப்புறம் வந்து மன அழுத்தம் வந்து குறையும், உடம்பு சூடு வந்து தணியும். வயிற்றுப்புண் இருப்பவங்க வந்துட்டு இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னா மல்லிகைப்பூவை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு டெய்லியும் வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து குடிச்சிட்டு வந்தோம்னா சீக்கிரமாக வயிற்றுப்புண் வந்து குணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச மல்லிகைப்பூவோட பயன்களை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யாரடி மோகினி கதை வரும், அதையும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு பழமோ இல்லை காய்கறியோ இதோட ஒன்று சந்திப்போம். Okay bye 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 bye.